வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் அஞ்சல் மூல வாக்களிப்பு இரண்டாவது நாளாக இன்றும் நடைபெற்றுள்ளது. எதிர்வரும் இருபத்தி ஒன்பதாம் நாள் விசேட வாக்காளர் அட்டைகள் விநியோக நாளாக அறிவிக்கப்பட்டுள்ளதாக தபால் மா அதிபர் தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி தேர்தல்களை முன்னிட்டு நாடு முழுவதும் உள்ள அனைத்து பாடசாலைகளும் மே ஐந்து மற்றும் ஆறாம் நாட்களில் மூடப்படும். ரணில் விக்ரமசிங்க லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் முன்னிலையாக உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பதவி இடைநிறுத்தப்பட்டுள்ள தேசபந்து தென்னகோனை பதவியிலிருந்து அகற்றுவதற்கான விசாரணை குழு இன்று மீண்டும் கூடியுள்ளது. பாணந்துறை பிரதேசத்தில் தனது மூத்த சகோதரனை கொலை செய்துவிட்டு காவல்துறை நிலையத்தில் தம்பி சரணடைந்துள்ளார்.
டான் பிரியசாத் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவத்தின் பிரதான சந்தேக நபர் இன்று கைது செய்யப்பட்டுள்ளார். தலதா கண்காட்சியை முன்னிட்டு அதிக மக்கள் கூட்டம் வந்ததால் கண்டி நகர நிர்வாக அதிகாரிகள் சிரமப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. தாய்லாந்தில் விமானம் ஒன்று விபத்துக்குள்ளாகியதில் ஐந்து காவல்துறை அதிகாரிகள் உயிரிழந்துள்ளனர். அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட சீனா மறுப்பு தெரிவித்துள்ளது.
தொடர்வன விரிவான செய்திகள். உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் அஞ்சல் மூல வாக்களிப்பு இரண்டாவது நாளாக இன்றும் நடைபெற்றுள்ளது.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் அஞ்சல் மூல வாக்களிப்பு இரண்டாவது நாளாக இன்றும் நடைபெற்றுள்ளது. இதற்காக நிறுவப்பட்டுள்ள வாக்களிப்பு மத்திய நிலையங்களில் காலை எட்டு முப்பது மணி முதல் மாலை நான்கு பதினைந்து மணி வரை வாக்களிக்க முடியும் என தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. நேற்று ஆரம்பமான அஞ்சல் வாக்களிப்பு எதிர்வரும் இருபத்தி எட்டு மற்றும் இருபத்தி ஒன்பதாம் நாட்களிலும் முன்னெடுக்கப்பட உள்ளதாக ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அரச நிறுவனங்கள், ஸ்ரீலங்கா காவல்துறையினர், முப்படையினர், பாடசாலைகள், கூட்டுத்தாபனங்கள், சபைகள் உள்ளிட்ட அனைத்து நிறுவனங்களின் தபால் மூல விண்ணப்பதாரர்களும் இந்நாட்களில் வாக்களிக்க முடியும். இதனிடையே ஸ்ரீ தலதா காட்சிப்படுத்தலை முன்னிட்டு விசேட கடமைகளில் ஈடுபட்டுள்ள ஸ்ரீலங்கா காவல்துறை உத்தியோகத்தர்களுக்காக விசேட அஞ்சல் வாக்களிப்பு மத்திய நிலையம் கண்டியில் ஸ்தாபிக்கப்பட்டுள்ளது.
எதிர்வரும் இருபத்தொன்பதாம் நாள் விசேட வாக்காளர் அட்டைகள் விநியோக நாளாக அறிவிக்கப்பட்டுள்ளதாக தபால் மா அதிபர் தெரிவித்துள்ளார்.
எதிர்வரும் இருபத்தி ஒன்பதாம் நாள் விசேட வாக்காளர் அட்டைகள் விநியோக தினமாக அறிவிக்கப்பட்டுள்ளதாக தபால் மா அதிபர் ருவன் சத்குமார தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், வாக்காளர் அட்டைகளை விநியோகிக்கும் பணிகளை ஆரம்பித்திருக்கின்றோம். கடந்த பதினாறாம் நாளிலிருந்து வாக்காளர் அட்டைகள் தபால் திணைக்களத்திடம் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தது. அதற்கமைய தபால் திணைக்களத்திற்கு பதினான்கு மில்லியனுக்கும் அதிகமான வாக்காளர் அட்டைகள் ஒப்படைக்கப்பட்டுள்ளன. தற்போது வீடுகளுக்கு வாக்காளர் அட்டைகளை விநியோகிக்கும் பணிகளை ஆரம்பித்திருக்கின்றோம். அதன் பிரகாரம் இதுவரையில் இருபத்தி ஒன்பது தொடக்கம் முப்பது சதவீத வாக்குச்சீட்டுகளை விநியோகித்து நிறைவு செய்திருக்கின்றோம். எதிர்வரும் இருபத்தி ஒன்பதாம் நாள் வரை வாக்குச்சீட்டுகளை விநியோகிக்க முடியும். எதிர்வரும் இருபத்தி ஏழாம் நாள் வாக்குச்சீட்டு விநியோகிப்பதற்கான விசேட வாக்காளர் அட்டை விநியோக நாளாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
அதனூடாக இருபத்தி ஒன்பதாம் நாளுக்கு முன்னர் வாக்குச்சீட்டுகளை விநியோகித்து நிறைவு செய்ய எதிர்பார்த்துள்ளோம். தற்போது நிலவும் காலநிலையால் அதிகாரிகள் நெருக்கடியிலேயே இதனை செய்து வருகின்றார்கள். தேர்தல் நடவடிக்கைகளில் தபால் திணைக்களத்திற்கு முக்கிய பங்கு இருந்தாலும் எங்களின் கடமைகளை குறைபாடின்றி நிறைவேற்ற எதிர்பார்க்கின்றோம். தேர்தல் நாளான ஆறாம் நாள் வரையில் தபால் திணைக்கள அதிகாரிகளின் விடுமுறை ரத்து செய்யப்பட்டுள்ளது. விசேட காரணங்களுக்காக பரிபூர்ண அனுமதிக்கு மாத்திரமே விடுமுறை வழங்கப்படும் என தெரிவித்துள்ளார்.
உள்ளூராட்சி தேர்தல்களை முன்னிட்டு நாடு முழுவதும் உள்ள அனைத்து பாடசாலைகளும் மே ஐந்து மற்றும் ஆறாம் நாட்களில் மூடப்படும்.
இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து உள்ளூராட்சி தேர்தல்களை முன்னிட்டு இலங்கை முழுவதும் உள்ள அனைத்து பாடசாலைகளும் மே ஐந்து மற்றும் ஆறு ஆகிய நாட்களில் மூடப்படும். கல்வி அமைச்சின் கூற்றுப்படி பாடசாலைகள் மே ஏழு அன்று கல்வி நடவடிக்கைகளை மீண்டும் தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. பள்ளி வளாகங்களை வாக்குச்சாவடிகளாகவும் எண்ணும் மையங்களாகவும் வாக்குப்பெட்டிகள் மற்றும் பிற தேர்தல் தொடர்பான பொருட்களை விநியோகிப்பதற்கும் சேகரிப்பதற்கும் பயன்படுத்த தேர்தல் ஆணையம் விடுத்த கோரிக்கையை தொடர்ந்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. வாக்களிப்பு மையங்களாக பயன்படுத்தப்படும் பாடசாலைகள் மே நான்காம் நாளுக்குள் கிராம அலுவலர்களிடம் ஒப்படைக்கப்பட வேண்டும் என்றும் மேசைகள், நாற்காலிகள், அரங்குகள் மற்றும் தேவையான வசதிகளுடன் தயாராக இருக்க வேண்டும் என்றும் சுற்றறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கேற்ப ஒருங்கிணைக்க கல்வி இயக்குநர்கள் மற்றும் முதல்வர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பாடசாலைகள் மீண்டும் தொடங்கப்பட்டாலும் அதிகாரப்பூர்வ அறிவுறுத்தல்களில் குறிப்பிட்டுள்ளதன்படி வழக்கமான பள்ளி நேரத்திற்கு பிறகும் தேர்தல் நோக்கங்களுக்காக பயன்படுத்தப்படலாம்.
ரணில் விக்ரமசிங்க லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் முன்னிலையாக உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் முன்னிலையாக உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி எதிர்வரும் இருபத்தி எட்டாம் நாள் முன்னிலையாக உள்ளதாக அவரது சட்டத்தரணி ஆணைக்குழுவிற்கு அறிவித்துள்ளார். புதிய ஜனநாயக முன்னணி நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க தொடர்பில் தெரிவித்த கருத்து தொடர்பில் வாக்குமூலம் ஒன்றை வழங்குவதற்காக அவர் இவ்வாறு முன்னிலையாக உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சாமர சம்பத் தசநாயக்கவுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட லஞ்ச ஒழிப்பு வழக்கு தொடர்பாக ஏப்ரல் பதினேழாம் நாள் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு ரணில் விக்ரமசிங்கவுக்கு முதலில் அழைப்பாணை விடுத்திருந்தது. முந்தைய அழைப்பாணைக்கு பதிலளிக்கும் விதமாக ரணில் விக்ரமசிங்க ஆணைக்குழுவில் முன்னிலையாக தயாராக இருப்பதாக தெரிவித்திருந்தார். ஆனால் புத்தாண்டு விடுமுறை காலத்தில் தனது வழக்கறிஞர்கள் கொழும்பில் இருக்க மாட்டார்கள் என்பதால் வேறு நாளை கோரியிருந்த நிலையில் ஆணைக்குழு அவருக்கு புதிய நாளை வழங்கியதுடன் இன்று காலை ஒன்பது முப்பது மணிக்கு முன்னிலையாகுமாறு கேட்டுக்கொண்டது. எனினும் தனது சட்டத்தரணி இன்னும் வெளிநாட்டில் இருப்பதாகவும் அவர் வந்ததும் ஒரு நாளை வழங்குவதாகவும் ரணில் விக்ரமசிங்க அண்மையில் அறிவித்திருந்தார். இந்நிலையில் எதிர்வரும் இருபத்தி எட்டாம் நாள் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் முன்னிலையாக உள்ளதாக அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
பதவி இடைநிறுத்தப்பட்டுள்ள தேசபந்து தென்னக்கோனை பதவியிலிருந்து அகற்றுவதற்கான விசாரணை குழு இன்று மீண்டும் கூடியுள்ளது.
பதவி இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ள ஸ்ரீலங்கா காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னகோனை பதவியில் இருந்து அகற்றுவதற்கான விசேட விசாரணை குழு இன்று மீண்டும் கூடியுள்ளது. தேசபந்து தென்னகோனை ஸ்ரீலங்கா காவல்துறை மா அதிபர் பதவியிலிருந்து விலக்குவதற்காக உச்ச நீதிமன்ற நீதியரசர் பிரீத்தி பத்மன் சூரசேன தலைமையில் விசேட விசாரணை குழு ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது. நீதியரசர் நீல் இத்தவெல மற்றும் தேசிய ஸ்ரீலங்கா காவல்துறை ஆணைக்குழுவின் தலைவர் லலித் ஏக்கநாயக்க ஆகியோர் அதன் உறுப்பினர்களாக செயற்படுகின்றனர். இந்த நிலையில் கடந்த புதன்கிழமை இந்த விசாரணை குழு முதற் தடவையாக கூடி விடயங்களை ஆராய்ந்தது. இன்றைய நாள் குறித்த விசாரணை குழு மீண்டும் ஒன்று கூடி தேசபந்து தென்னகோனை பதவியிலிருந்து நீக்குவது தொடர்பில் சாத்தியமான பரிந்துரைகளை முன்வைப்பது குறித்து ஆராய்ந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பாணந்துறை பிரதேசத்தில் தனது மூத்த சகோதரனை கொலை செய்துவிட்டு காவல்துறை நிலையத்தில் தம்பி சரணடைந்துள்ளார்.
பாணந்துறை பிரதேசத்தில் தனது மூத்த சகோதரனை தாக்கி கொலை செய்துவிட்டு ஸ்ரீலங்கா காவல்துறை நிலையத்தில் தம்பி சரணடைந்துள்ளார். இதற்கமைய சந்தேக நபரான தம்பியை கைது செய்துள்ளதாக பின்வத்த ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். நேற்று இரவு சகோதரர்களுக்கு இடையில் ஏற்பட்ட வாக்குவாதத்தின் போது இந்த தாக்குதல் நடந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. பின்வத்த மிகஹ கோவில வீதியைச் சேர்ந்த முப்பத்து ஒன்பது அகவையுடையவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இதுவரை நடத்தப்பட்ட விசாரணைகளில் தம்பி தனது கையால் மூத்த சகோதரனின் தலையில் அடித்ததாகவும் தாக்கப்பட்ட மூத்த சகோதரர் தரையில் விழுந்து தலை மோதியதால் மரணம் ஏற்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. ஸ்ரீலங்கா காவல்துறையினரிடம் சரணடைந்த பின்னர் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் பாணந்துறை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளார்.
டான் பிரியசாத் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவத்தின் பிரதான சந்தேக நபர் இன்று கைது செய்யப்பட்டுள்ளார்.
டான் பிரியசாத் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவத்தின் பிரதான சந்தேக நபர் இன்று கைது செய்யப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் உறுதிப்படுத்தியுள்ளனர். நவசிங்கள தேசிய இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளரும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன சார்பாக இம்முறை உள்ளூராட்சி தேர்தலில் போட்டியிட இருந்தவரும் முன்னைய பல சர்ச்சைக்குரிய சம்பவங்களுடன் தொடர்புடையவருமான டான் பிரியசாத் நேற்று முன்னாள் மாலை வெல்லம்பிட்டியில் உள்ள லக்சந்த செவன வீட்டு வளாகத்தில் இனந்தெரியாதவர்களால் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளார். தற்போதைக்கு இந்த கொலை சம்பவத்துடன் தொடர்புடைய ஒன்பது பேர் கைதாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தலதா கண்காட்சியை முன்னிட்டு அதிக மக்கள் கூட்டம் வந்ததால் கண்டி நகர நிர்வாக அதிகாரிகள் சிரமப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது.
தலதா கண்காட்சியை முன்னிட்டு எதிர்பாராத விதமாக அதிக மக்கள் கூட்டம் கூட்டமாக வந்ததால் கண்டி நகர நிர்வாக அதிகாரிகள் சிரமப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இறுதியில் பொதுமக்கள் வருகையை மட்டுப்படுத்த வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. பல் நினைவு சின்னம் வைக்கப்பட்டுள்ள தலதா மாளிகையில் ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பக்தர்கள் கலந்து கொள்ளலாம். இருப்பினும் பல்வேறு பகுதிகளில் இருந்து நகரத்திற்கு வந்த கிட்டத்தட்ட மூன்று லட்சம் பேர் வரை வரிசையில் நின்றதாகவும் ஒரே நாளில் இவ்வளவு பெரிய கூட்டத்தின் தேவைகளை பூர்த்தி செய்வது கடினமான பணியாக இருப்பதாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். நகர வீதிகள் குப்பைகளால் சூழப்பட்டுள்ளன. மேலும் சுகாதார வசதிகள் மற்றும் துப்புரவு சேவைகள் இல்லாததால் மக்கள் தொடர்ந்தும் சிரமப்படுகின்றார்கள். அருகிலுள்ள பிற உள்ளூர் அதிகாரிகளின் ஆதரவுடன் கண்டி நகராட்சி மன்றம் நகராட்சி அதிகாரிகளால் தினசரி திடக்கழிவு சேகரிப்பு பதினைந்து டன் அதிகரித்துள்ளது என்று தெரிவித்துள்ளதாக ஒரு சுகாதார அதிகாரி தெரிவித்துள்ளார். சுமார் மூவாயிரம் தன்சலாக்கள் உள்ளன. மக்கள் எப்போதும் தங்கள் உணவு கழிவுகளை நாங்கள் ஏற்பாடு செய்த தொட்டிகளில் இடுவதில்லை. வேறு இடங்களில் கொட்டப்படும் கழிவுகளை சேகரிக்க நகராட்சி தொழிலாளர்கள் கடுமையாக போராட வேண்டியுள்ளது என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
இனி சர்வதேச செய்திகள். தாய்லாந்தில் விமானம் ஒன்று விபத்துக்குள்ளாகியுள்ளதில் ஐந்து காவல்துறை அதிகாரிகள் உயிரிழந்துள்ளனர்.
தாய்லாந்தில் விமானம் ஒன்று விபத்துக்குள்ளாகி கடலில் விழுந்து நொறுங்கியதில் ஐந்து காவல்துறை அதிகாரிகள் உயிரிழந்துள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஹுவாஹின் மாகாணத்தில் பாராசூட் பயிற்சிக்கான தயார்படுத்தலில் ஈடுபட்டிருந்த விமானமே இன்று விபத்துக்குள்ளாகியுள்ளது. அத்துடன் ஒரு காவல்துறை உத்தியோகத்தரின் நிலை கவலைக்கிடமாக இருப்பதாக தாய்லாந்து காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். வைக்கிங் டி எச் சி ஆறு ட்வின் ஓட்டர் விமானம் ஹுவாஹின் விமான நிலையத்திற்கு அருகில் விபத்துக்குள்ளாகியுள்ளது என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். விபத்து சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் காலநிலையை அவதானிப்பதற்காக நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருந்த விமானம் புறப்பட்டு ஒரு நிமிடத்தின் பின்னர் கட்டுப்பாட்டை இழந்து கடலில் விழுந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. விமானம் புறப்பட்டு ஒரு சில நிமிடங்களில் வெடிப்பு போன்ற சத்தம் அதன் இயந்திரத்திலிருந்து வந்ததாகவும் விமானி விமானத்தை விமான நிலையத்தில் தரையிறக்குவதற்கு மேற்கொண்ட முயற்சிகள் வெற்றியளிக்கவில்லை எனவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் கரையிலிருந்து நூறு மீட்டர் தொலைவில் விமானத்தின் சிதைவுகள் காணப்படுவதுடன் விமானம் இரண்டாக உடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் விமானத்தில் ஆறு காவல்துறையினர் பயணித்துள்ள நிலையில் ஐவர் உயிரிழந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட சீனா மறுப்பு தெரிவித்துள்ளது.
அமெரிக்காவுடனான வரி விதிப்பு தொடர்பான பேச்சுவார்த்தையில் ஈடுபட சீனா மறுப்பு தெரிவித்துள்ளதாக பன்னாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. சீனா மீதான அமெரிக்காவின் வரி சர்வதேச அளவில் கடுமையான தாக்கங்களை ஏற்படுத்தியிருக்கின்றது. இதனால் நிலைமையை சரி செய்ய பேச்சுவார்த்தையை தொடங்க ட்ரம்ப் முன்வந்திருக்கின்றார் என தெரிய வருகின்றது. எனினும் வரியை குறைத்தால் மட்டுமே பேச்சுவார்த்தை என சீனா உறுதியாக தெரிவித்திருக்கின்றது. அண்மையில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் சீனாவுடன் பேச்சுவார்த்தை நடந்து வருகின்றது என்று தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் சீன வெளியுறவுத்துறை தெரிவிக்கையில், வரி விதிப்பு பற்றி எந்த பேச்சுவார்த்தையும் நடக்கவில்லை. பூனைக்கு மணியை கட்டியவர்கள்தான் அதனை அவிழ்க்க வேண்டும். பேச்சுவார்த்தை நடக்க வேண்டும் எனில் முதலில் வரியை குறைக்க வேண்டும். அதற்கு பின்னர்தான் பேச்சுவார்த்தையை தொடங்கும் என்று தெரிவித்துள்ளது. அமெரிக்கா மற்றும் சீனாவுக்கு இடையிலான வர்த்தக போர் சர்வதேச அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ள நிலையில் தற்போது சீனாவின் நிபந்தனைக்கு டிரம்பின் நிலைப்பாட்டை மூன்றாம் தரப்பு நாடுகள் எதிர்பார்த்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.